இடுப்பு வலி, மூட்டு வலி, உடல் சோர்வு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொல்ல போகிற இந்த கருப்புளுந்து கஞ்சியை வாரத்துக்கு 2 முறையாவது குடிங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு நாம் இன்றைக்கி கருப்புளுந்து எடுத்திருக்கேங்க, 1/4 கிலோ அளவுக்கு. இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ வறுத்து நம்ம செய்கிறதுனால அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா இன்னும் கூடுதலாக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இதை வறுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நாளைக்கு நம்ம இதை வந்து இந்த பவுடரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான். ஸோ நல்லா வறுத்து எடுக்கிறதுக்காக இது கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகுங்க. ஸோ ஸ்லிம்லேயே வச்சு நல்லா வறுபடட்டும். கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வர்றது தெரியும், வாசமும் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து மிக்சிலேயே இல்லைன்னா மிஷினில் கொடுத்து கூட நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா அரைச்ச இந்த பவுடரை நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நாம் கஞ்சி செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு பவுடரை எடுத்துகிட்டு இது நல்லா திக்னஸ் ஆகும். அதனால் 2 ஸ்பூன் போதுமான அளவாக இருக்கும் 2 பேர் சாப்பிட. ஸோ இப்போ இதை வந்து கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இதிலே வந்து நம்ம லட்டு கூட பிடிக்கலாம், அப்புறமா வந்து கட்லெட்டு அந்த மாதிரிலாம் கூட நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க விரும்புவாங்க. இப்போது கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்து நான் லிக்விடாக கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் நான் 2 பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்ச அந்த கருப்புளுந்து லிக்விடை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டிகள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா திக்னஸ் ஆகி வரும். ஸோ எல்லாத்தையுமே போட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று நம்ம வந்து காரமாக செய்கிறதா இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்வீட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா இதில் நம்ம ஸ்வீட்டுக்காக வெள்ளைப்பாகு கூட கொஞ்சம் போல் கரைச்சி சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் கூடுதல் சுவைக்காக தேங்காயை துருவி சேர்த்துக்கிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் கடிப்பட்டுறப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து நாட்டு சர்க்கரை ஃபைனலாக சேர்த்துருக்கேன். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை ஆற விட்டு லைட்டாக சாப்பிட்டோன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பலனையும் அதிக அளவு தரக்கூடிய இந்த கருப்புளுந்து கஞ்சி ரொம்பவே சுவையானதாகவும் டேஸ்டியானதாகவும் இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த கஞ்சி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் Ayaz simple Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.